எனது kamal haasanுக்கு ரெட் கார்டா? kamal haasan திரைத்துறையில ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் என்பதுல யாருக்குமே சந்தேகமே இல்லை. ஆனா அவரோட சில படைப்புகள் மக்கள் மனதில் நின்றாலும் வணிக ரீதியா தோல்வியை சந்திச்சிருக்கு. அதற்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல வெளியான உத்தம வில்லனும் விதிவிலக்கில்லை. இந்த படத்தை lingusamy குடும்பத்தின் thirupathibrothers நிறுவனம் தான் தயாரிச்சது. உத்தம வில்லன் திரைப்படம் படுதோல்வியை சந்திச்சது அடுத்து அதை தயாரித்த தயாரிப்பாளர் lingusamiக்கு மற்றும் ஒரு படம் பண்ணி தருவதா நடிகர் kamal haasan வாக்களிச்சிருந்தார். ஆனா ஒன்பது வருடங்களாகியும் kamal haasan கால் ஷீட் கொடுக்கல அப்படின்றதுனால இதை பத்தி தயாரிப்பாளர் கவுன்சில்ல lingusamy புகார் அளிச்சிருந்தார். இந்த விவகாரத்தை அமைதியாகவும் இரு தரப்புக்கும் சாதகமாகவும் முடித்துக்கொள்ள தயாரிப்பாளர் தரப்பு இது குறித்து கலந்துரையாட தயாரிப்பாளர் கவுன்சிலுக்கு வருமாறு kamal haasanுக்கு பல முறை அழைப்பு விடுத்ததாகவும் அதை kamal haasan தரப்பினர் நிராகரித்து விட்டதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன. பல முறை அழைப்பு விடுத்தும் நிராகரிச்சதுனால ஆத்திரமடைஞ்சுள்ள தயாரிப்பு நிறுவனத்தினர் உத்தம வில்லன் விவகாரம் முடியும் வர kamal haasanுக்கு ரெட் கார்டு விதிக்குமாறு தயாரிப்பாளர் கவுன்சிலிடம் வலியுறுத்தி உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் kamal haasan தரப்பினர் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் நஷ்டமடைஞ்ச தயாரிப்பு நிறுவனத்திற்கு மீண்டும் ஒரு படம் நடிச்சும் அல்லது பணமாகவோ திருப்பி தரவும் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தகவல்கள் கசிஞ்சிருக்கு. அப்படி நடந்தால் ரெட் கார்டு பிரச்சனையும் இல்லாம அவரோட அடுத்தடுத்த படங்கள், அதாவது இந்தியன் டூ, தக் லைஃப் போன்ற படங்களும் சுமூகமாக வெளியாகும் அப்படின்னு தகவல்கள் வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க.